ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். இயலாய்மை என் என் வாழ்க்கையில என்னை சிருஷ்டித்திருக்கிறார், என்னை ரட்சித்திருக்கிறார், என்னை அழைத்திருக்கிறார். அவருக்கு தெரியாதா? பிலதெல்பியா சபையை பார்த்து உனக்கு கொஞ்சம் பலன் இருக்குன்னு சொல்ல காரணம் என்னன்னா, அதுக்கு எவ்வளவு பலன் இருக்குன்னு அவருக்கு தெரியும். பேதுருவை பார்த்து, பேதுரு இப்ப நான் போற இடத்துக்கு நீ என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்றான்னு தெரியும். இந்த இடத்துல வந்தா இவன் விழுந்துருவான். ஆமென். அவருக்கு தெரியுங்க, எனக்கு தெரியாது என்னை பத்தி, அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. சத்துரு நம் இயலாய்மையை நம்மில் சொல்லுவது நம்மை தளர பண்ண. அதே நேரத்தில் நாம் நம்முடைய இயலாய்மையை கர்த்தரிடத்தில் சொல்லும் போது அங்கதான் நம்முடைய பலனே இருக்கு. அதை நான் இப்படி சொல்ல விரும்புறேன். சத்துரு உங்க இயலாய்மையை உங்கள்கிட்ட சொல்லும் போது உங்க இயலாய்மையை நீங்க யார்கிட்ட சொல்லுங்க? கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. மோசே கிட்ட கர்த்தர் பேசுறார். பேசி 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 ஒரு கட்டம் வரும்போது மோசே தன்னுடைய இயலாய்மையை, தன் இயலாய்மை என்று சொல்லும்போது தன்னுடைய பலவீனம் யார்கிட்ட சொல்றார் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட சொல்றார். யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இந்த வார்த்தை தான் நல்லா கவனிக்கும், இதற்கு முன்னாவது
ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோடே பேசினதற்கு பின்னாவது
பேசினதுக்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல.
நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான்.
என்ன தன்னுடைய பலவீனத்தை, அதாவது நம்ம பல நேரத்தில் நம்முடைய எண்ணம் தான் மோசேயினுடைய இந்த வார்த்தை. அதாவது நீங்க என்கிட்ட பேசினதுக்கு பின்பு நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருக்கிறேன். அதான் இதற்கு முன்னாவது. அதாவது உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாம இருந்தில்ல, அப்போ நீர் என்னோடு பேசினதற்கு பின்பாவது நான் வாக்கில் வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும். அதுக்கு கர்த்தருடைய பதில பாருங்க.
அப்பொழுது அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
அப்பொழுது கர்த்தர் மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்?
ஊமையனையும் செவிடனையும்
கர்த்தராகிய நான் அல்லவா?
அதை ஒரே லைன்ல சொல்லணும்னா, உன்னை இப்படி வச்சிருக்கிறது யாரு தெரியுமா? வெறும் நான் இல்ல, கர்த்தராகிய என்னை இப்படி வச்சிருக்கிறதற்காக. ஏன்னா இந்த இயலாய்மை அவர் முழுமையாய் செயல்படுவதற்கான பிளாட்ஃபார்ம்.
நம்ம நிறைய காரியத்தை அவர் விழுந்து விழுந்து கேட்பார். ஆனா சில காரியத்தை சொல்லும் போது சோத்திரம். அதாவது சில பிள்ளைங்க சில காரியங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது, அந்த பிள்ளைங்களுடைய நன்மைக்காக வாங்கியே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெற்றோர் மனசுல தீர்மானிச்சுட்டு இருப்பாங்க. மற்றபடி பிள்ளைங்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கும்போது அந்த டாபிக் வரும்போது அந்த பெற்றோர் வேற ஏதாவது காரியத்தில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற அப்புறம் பல நேரத்தில் நம்முடைய ஜெபம் அப்படிதான் இருக்கும். அவ்வளோ நேரம் ஆ மகனே சொல்லு, மகனே ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நீ இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவாய், மடியில் வைத்து தாளாட்டப்படுவாய். அப்போ அப்போ எனக்கு அது வாங்கித்தாங்க. சோதர ஆண்டவரே, ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, வாயை உண்டாக்கினவர் யார்? அடுத்த வார்த்தை, ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? பன்னிரெண்டாவது வசனம்.
ஆதலால் நீ போ,
ஆதலால், இங்க பாரு, உன்னை நான் தான் இப்படி வச்சிருக்கிறேன், ஆதலால் நீ போ. அடுத்த வார்த்தை, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை.
நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார்.
இதை எப்பொழுது சொல்றார் தெரியுமா? அவன் தன் இயலாய்மையை கர்த்தரிடத்தில் சொல்லும் போது. வாயை உண்டாக்கினவர் யார்? மோசே என்ன சொல்றாரு? நான் திக்கு வாயும். ஆண்டவர் சொல்றார், இந்த வாயை உண்டாக்கினது யார்? ஆதலால் நான் தான் உன்னை இப்படி வச்சிருக்கிறேன், நான் தான் உன்னை இப்படி வச்சிருக்கிறேன். ஆண்டவரை, இது தெரியாம நான் யார் யாரெல்லாமோ சொல்லிட்டேனே, என்ன எங்க வீட்டுல எப்படி வச்சிருக்கிறாங்க தெரியுமா? ஆண்டவர் சொல்றார், நான் தான் உன்னை வச்சிருக்கிறேன். ஏன்னா எப்படி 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 என்ன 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 தாழ்த்தி இங்க பாரு, நான் தான் உன்னை அப்படி வச்சிருக்கிறேன். எதற்கு? நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு. ஆமென். என்னை இப்படி வச்சிருக்கிறதுக்காக. சில காரியங்கள் நீங்க பார்த்திருக்கீங்களா? அதாவது நம்ம இன்னைக்கும் ஜெபம் பண்ண காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் வந்ததுனால அல்ல, ஆனா நம்ம ஜெபத்துக்கெல்லாம் பதில் வந்திருக்கு. நான் கேட்ட எல்லா ஜெபத்துக்கும் பதில் வரல, ஆனா நான் கேட்ட பல காரியங்களுக்கு பதில் வந்திருக்குன்னு சொல்றவங்க ஆமென் சொல்லு. நான் நான் ஆரம்பத்திலிருந்து இதுவரை எவ்வளோ ஜெபம் பண்ணேன், ஒரு ஜெபம் கூட கர்த்தர் எனக்கு கேட்கல. அப்படி யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனா சில காரியத்தில் அவர் அமைதியாகிறார்.
என் இயலாய்மையை அதை நான் வெளிப்படுத்தும் போது அந்த இடத்துல எனக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை, நான் உன் வாயோடு இருந்தேன். தாவீதை பாருங்க, தாவீது ஆண்டவர்கிட்ட தன்னுடைய இயலாய்மையை சொல்றார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஐந்துல, தேவனே நீர் என் புத்தியீனத்தை,
நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர்.
ஆண்டவரே என்னுடைய ஃபூலிஷ்னஸ் வந்து உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, என் புத்தியீனம் உங்களுக்கு தெரியும். புத்தியீனம் என்ன? ஃபூலிஷ்னஸ்னா என்ன? செய்யறது அவ்வளோ முட்டாள்தனம். இத யார் யார்கிட்ட சொல்றா? தாவீது ஆண்டவர்கிட்ட சொல்ற. நம்முடைய இயலாய்மை நம்ம சொல்றோம் தெரியுமா, அதுதான் நம்முடைய ஸ்ட்ரென்த்து. ஆனா நம்முடைய இயலாமையை நம்ம வேற யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நம்மளே சத்துருவுக்கு என்ன செய்யறோம்னு எற போட்டு கொடுக்கிறோம். கர்த்தர்கிட்ட சொல்லு, கர்த்தருடைய சமூகத்துல சொல்லு. இதே தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினான்கு, தாவீது தன் செய்கைகளில் எல்லாம்
தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான்.
புத்திமானாய் நடந்தான். David behaved himself wisely in all his ways. ஒரு ஒரு ஞானவான் எப்படி பிஹேவ் பண்ணுவானோ, எப்படி செயல்படுவானோ அப்படி தாவீது நடந்தான். அதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் அவனோட கூட இருந்தார்.
அவனோடே கூட இருந்தார்.
எனக்கு ஞானம் இல்லை, நான் ஞானவானா நடக்கணும், என்ன செய்யணும்? உங்களில் ஞானத்தில் குறைவுள்ளவன் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமானவரிடத்திலே கேட்க கடவன். என் இயலாய்மையை நான் சொல்லணும். என் இயலாய்மையை சத்துருவை சொல்ல விட்டுட்டு இருக்கிறேன். அவ்வளவுதான். உன் கையை பாரு, எவ்வளவு பலன் இருக்கு, உன்னால என்ன தூக்க முடியும், முடிஞ்சு போ. என் இயலாய்மை நான் ஆண்டவர்கிட்ட சொன்ன ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? என் கரம் உன்னோடு உறுதியாயிருக்கும், என் புயம் உன்னை பலப்படுத்தும். பவுல் பாருங்க, பவுல்கிட்ட எப்பொழுது என் பலம், என் உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் எப்ப சொன்னார்? பவுல் தன்னுடைய இயலாய்மையை சொல்லுகிறார். ஆண்டவரே இது முள்ளு மாதிரி குத்திட்டு இருக்க ஆண்டவரே. பிரியமான கர்த்தருடையவர்களே, பேசி நம்ம எல்லார்ட்டையும் சொல்றோம், மற்றவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது சத்துருவுக்கு நாமே என்ன செய்யறோம்னா எற போட்டு கொடுக்கிறோம், எற போட்டு கொடுக்கிறோம், சத்துருவை வளர விடுறோம். இல்ல, தேவ சமூகத்துல உக்காந்துருந்து நெகேமியா அழுறான், ஆண்டவரே இப்படி ஆயிட்டே, எல்லாம் இடிபட்டு போச்சே, அலங்கம் இடிக்கப்பட்டு போச்சே, எல்லாம் போச்சே, ஆண்டவரே நாங்க பாவம் பண்ணிட்டோம்ப்பா, தப்பு பண்ணிட்டோம்ப்பா சொல்லி கதறி எங்களுக்கு காரியத்தை கை கூடி வர பண்ணும் எல்லாம் சொல்றான்.
ஆனா சன்பல்லாத்தும் தொபியாவும் வந்தபோது அவங்க கிட்ட எங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சு தெரியுமா, அது அப்படி ஆச்சு, இவங்க எப்படி பண்ணாங்க, அவங்க ஒண்ணுமே சொல்லல. தைரியமா சொல்றாங்க, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கை கூடி வர பண்ணுவார். ஆமென். நம்முடைய இயலாய்மை தேவன் செயல்படுவதற்கான தளம். ஆனா அதை சரியா பயன்படுத்தி ஜெயத்தை காண முடியும்.